ஆமா பாப்பா, இந்த பாப்பா படுத்துக்கிட்டோம். ஆ நீயே காலை விரிச்சு சரி. ஆமா உளுத்துவ நீயே
ஏண்டா
ஓ மண்டாட்டி ஐசிஆர்ல கூட்டிட்டு போயிடுச்சு.
கேட்டாங்களா அங்க குப்பேடியில? ஏண்டா போடா, நான் பாத்துக்கிறேன்.
ஓய் மூஞ்சி அரிசிக்கார பாப்பா கூப்பிடுறான்.
டேய் வாடா, மறுபடியும் கூப்பிடுவேன்.
போயா போயா கொடுக்குறாரா?
ஐயோ, இந்த ஒரு ஆளு உருக்குள்ள இப்பேற்பட்ட பிள்ளை வந்திருக்கிறது.
ஆ
என்கிட்ட பேசுவதற்கு ஆளான ஆளை கூட காணுமே. அவரி மின்வாயா என்ன வாயை கட்டிக்கிற?
ஓபுரம் செல்ல வாத்தியாரு.
ஏங்கண்ணே என்னடா உனக்கு சீக்க நீ ஒரு ஆளு.
வாடா, உங்க அப்பா ஊம்பு கொடுக்குறான், போய் ஊம்புக்கடா மாத்தி மாத்தி.
கூப்பிட்டா கூப்பிட்டா போடா.
ஏண்டா ஒரு பிள்ளை வந்திருக்கிறா, தன்னன் தனிமையில் நின்று புலம்பிக்கிட்டு இருக்கிறா, என்ன ஏதுன்னு போய் கேளுங்கடா.
ஆ ஓ எடுத்து சொல்ல சொல்றேன் உன்னை பத்தி. உன்னை பத்தி நான் தானே
அவளை முன்ன கேட்டுட்டு வா,
எவ்வளவு பெருமை எடுத்து சொல்றேன் பாரு.
காசு தரேன்.
நிஜமா
நீ சொல்றத பார்த்துட்டு
எவ்வளவு ஒரு காசு ஒரு பைசா கொடுத்து
சார்?
யாருனாலும் கொடுத்தா கொடுக்கறேன்.
அம்மா பாப்பா பேசுறதுக்கு ஆளு கேக்குறேன்.
சொல்லுங்க.
சேலத்திலே பெரிய ஆளு.
என்ன சொல்றீங்க?
டேய் என்னையா?
ஆமா ஆமா, ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட் பெரிய ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட் பெரிய பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்கிற அப்படி.
உள்ள தள்ளுங்க நல்லா. ஆ
டேய்
உள்ள தள்ளுங்க.
என்ன பத்தாலும் பேசுற, போ பேசு போ,
ஆமா அட ஏங்க சேர்த்து வச்சு டேய்.
இந்தா போ,
ஆ
ஆ
நல்லா உள்ள தள்ளி விட்டு பேசு.
பெரிய பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்கிற அப்படி.
சரி, ஒரு டாக்டரா, ஒரு வக்கீல், ஒரு ஏட்டு, ஒரு ரயில்வே துறை, ஒரு
மாறி மாறியா இல்ல? இல்லம்மா, இல்ல இல்ல, அதோட பெரிய வேலை. ஆனா அதோட பெரிய வேலை சாமி,
அதெல்லாம் ஒரு
நரசு,
அதோட பெரிய வேலை.
அதெல்லாம் ஒரு வேலையா?
வேற என்ன வேலை?
அம்மா வெறும் ரூம் ரூம்பா ரூம் ரூம்பா ரூம் ரூம்பா கட்டிட்டு இருக்கிற அப்படி.
என்னடா உச்சம் எடுத்துக்கிட்டு ஊம்பு ஊம்பா ஊம்பு ஊம்பாங்கிற ஊம்பு சாப்பிடு.
ஏய் ரூமியா? ஆ எங்காச்சும் எனக்கே கொடுக்கலாம்.
இல்லாதவன் என்ன பண்ணுவான்?
ஆ
வெறும் ரூம் ரூம்பா கட்டிட்டு இருக்கிற அப்படி.
அவனுக்கே புடிங்க அவனுக்கு
சரி, ஆ எவ்வளவு?
இவரை பார்க்க போகணும்னா எவ்வளவு செலவாகும்னு நினைக்கிறேன்? பத்தாயிரம் ஆகாது, ஐயாயிரம் ஆகாது, ஆயிரம் ஐநூறு ஆகாது, வெறும் அஞ்சு ரூபா.
ஆ ம் ம் ஆ
ஆமா
அவ்வளோ பெரிய ஆளு அஞ்சு ரூபா கொடுத்த போவாங்க.
இவரை பார்க்க
என்னய்யா போக போக போக
பார்க்கலாமா?
போகணும்னா
கேவலமா இருக்குது.
ஆ
ஏய் தாராள மனசுல டேய் டெய்லுக்கண்ணா
சரி சரி,
சரி சரி, தாராள மனசு, நல்ல குணம்.
தாராள மனசு. இவரை பார்க்க போகணும்னா அடையாளம் அடையாளம் எப்படின்னு கேட்கிறேன்.
என்னது?
ஒரு பக்கம் இவரு போட்டோம், இன்னொரு பக்கம் இவங்க பொண்டாட்டி போட்டோம்.
ஆ அப்படியா?
ஆமா
ஏன் முப்பது கும்பிட்றான் முப்பது கும்பிட்றாங்களாமா
பேர்பட்ட ஆளா?
அடையாளமா அப்படி அங்க அடையாளம்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி இருப்பா அப்படி?
அந்த அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து டோக்கன் வாங்கி கீவில் நின்று இவர் போட்டோ இருக்குதே அதில் உள்ள பூந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேடு கட்டு கட்டிக்கிட்டு பச்சை கலர் டயரு ஷர்ட்டு அரைக்கால் டவுசர் போட்டுக்கிட்டு ஒரு கையில் பக்கெட்டு ஒரு கையில் தொடப்பம், அப்படியே தண்ணி மூட்டை எடுத்து ஊற்றி அப்படியே கூட்டல் பெருக்கல் கூட்டல் பெருக்கல்.
ஆ ஆ சரி. ஆ பக்கெட்டு. ஆ ஆ ஆ சரி சரி. எனக்கு கக்கூசுக்கு ஒரு புட்டு வாழவ
அப்படின்னா?
ஆ அவனே அவனே அவனே
சீ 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 கரும.
எப்படி?
ஏய் நல்லா மழுக்கு, சவுண்டே வரல.
ஏய் காசு அப்புறம்
ஏண்டா
ஏய் சவுண்டு வரல, நல்லா மழுக்கு.
கேள புண்டை காசு இருபது ரூபா கொடுத்து
டேய்
ஏய்
கொடுத்த காசு கூட
என் காசு தானே கொடுத்தேன்.
ஏய் சவுண்டு வரல, மழுக்கு நல்லா இருக்கா.
அவனுக்கு பாடப்பா, அவன் கல்யாணம் பண்ணாத பையன், அவனுக்கு அடிச்சுட்டா பண்ணாலும் என்ன பண்றது?
அண்ணா இருந்தாலும் ஒரு பெண்களை கண்டா ரசிக்க தெரியாது.
ஆ நல்லா நசுக்குங்க.
தனி முடிச்சவன் பாடல் நீ பாடுவாயா?
யா ஒரு சினிமா பாடு இல்ல, இது தோலுவாய்.
பாடுங்கள் பாடுங்கள்.
ஓ பாடு பாடுங்க. அடி சின்ன குட்டி பொண்ணு, சின்ன குட்டி பொண்ணு, சில்லாடையே என்ன கேட்டுக்கின்னு வார, நீ கேட்காமல போற. என்ன இருக்கு பையல எடுத்து கொடு கையல, என்ன இருக்கு பையல எடுத்து கொடு கையல,
என்ன சொல்ற?
கையில ஒண்ணு இல்லாட்டி கழுத்து கொடு கம்மல.
அப்படியா? ஓஹோ.
சரக்கு சரக்கு வந்துருச்சு சந்தோஷம் காத்திருக்கு, சரக்கு வந்துருச்சு சந்தோஷம் காத்திருக்கு, உடனே குடிக்கணும் உடனே குடிக்கணும் உன்னை போட்டுவோம்.
ஆஹா. ஏய்
டேய் டேய் டேய், உன்னை பாம்பு வந்த
ஏண்டா
நீ தான் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லிவிட்டேன் இல்லையா?
யாரு சொன்னதே?
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
போய் பாடுறா, பக்கத்து வீட்டுக்காரனை கேள்றா.
உனக்கு பாஸா ஃபெயிலா?
இது ஃபெயிலு.
அப்புறம் அப்புறம் பண்ணுவ.
எக்ஸாம்
ஆ எக்ஸாம் எழுதிருக்கிறேன், படிச்சு எழுதுருந்தாலும் எழுதுருங்க,
பரீட்சை எழுதி பாஸ் ஆகிக்கிறியா?
ஏய் தலைகரம்
பாஸ் ஆனா தானே.
பேப்பர் பார்த்துக்கிறியா இல்லையா?
நீ எழுதிக்கிறியாடா?
இல்லப்பா.
பேப்பரை பார்க்கறதோட சரி, பேனா கொண்டு போய் வைக்கிறதில்ல.
யாரு?
பேப்பர் ஒரு பக்கம், பேனா ஒரு பக்கம் கிடக்கிறது
பைய
ஆ அம்மம்மா, இது உனக்கு கொடுக்கல.
அண்ணா இந்த பாட்டு எனக்கு பிடிக்கவில்லை, வேற பாடல்.
கட்டணா இவளை கட்டணுண்டா, கட்டணா கட்டணா இவளை கட்டணுண்டா, இல்லண்டா கட்டண வந்தால தொட்டு கும்பிடணுண்டா, கட்டணா இவளை கட்டணுண்டா, இல்லண்டா கட்டணம் நீயே நான் ஊம்பணுண்டா.
ஆஹா. ஓஹோ.
டேய் டேய்
ஆமாண்டா தம்பி ஆமாண்டா, நீ வாடா, நீ உனக்கு ஊம்ப கொடுக்கறேன்டா.
ஏண்டா ஊம்ப கொடுக்கறதுக்கெல்லாம் ஏன்டா இப்படி அடிப்படுறீங்க?
ஏய் ஏய் நீ சொல்லு.
எவன் கட்டினானோ
ஆ
ஆ
அவனுதான் ஊம்பணும்.
ஓ அப்படியா, சரி வா.
ஏன் ஏன்?
ஏய் நீ இப்ப கேட்டல, நீ இப்ப கேட்டல, ஆ உக்காரு.
ஆமா ஊம்புறேன், நான் வேணான்னு சொல்லல.
ஏய் உக்காரு.
இங்கே சிப்ப கட்டணும்.
சரி உக்காரு.
கழுத்தா எடுத்து போடுறான் கழுத்தாடி
ஏய் நீ உக்கார்றா, நீ உக்கார்றா.
ஏய், கூத்தால எப்படி நடக்குதுன்னு பிஸ்கட் தின்னுக்கிறீங்க.
ஆறுது எரி பிடிச்ச கூதியாட்டங்குது. உன் புள்ளுல பெருக்காங்க அடிக்க
ஏய் அவர் சாப்பிட்டா சாப்பிட்டுட்டான்.
போடா.
என்ன கட்டணம் அவன், அந்த பிள்ளை வச்சுட்டு நானு.
ஏண்டா அதுக்கு என்ன தோல் மேலியா
டேய் ரைடு.
சைடா?
ஆமா சுண்ணி ஊம்பு
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற? அவனுக்கே உம்பளை எந்த உம்பளையா போதுமே.
பழுங்க
ஆமா வாடா. இவன் என்னமா அதுலயே இருக்கிறதா குடிக்கணும், அடிச்சு அவனை சட்டுன்னு கொல்லுங்கிறான்.
என்ன தடா இவன் பண்றீங்க? எனக்கு குடிச்சவர் பண்ணலாம்னு இருக்கிறீங்களா?
என்ன துண்டு கட்டுறனால துண்டு கட்டு.
கட்ட பழுக்க அப்படி பழுக்குனாதான் கட்ட வரும் கட்ட.
ஏய், நான் மோசமான பொம்பளை,
பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாயாட்டங்கிறாடா.
ஓய்
ஆ
உன்கிட்ட ஏதாச்சும் வச்சுக்கிட்டேன்
ஏய்
வச்சுக்கிட்டா
அவ்வளவுதான். அப்புறம்
சாமியார,
போஜாமியில உள்ள கூப்பிடுறாங்க, கொடுக்குறாங்களா?
என்னது? ஏ மாம்ச கூப்பிடுறாங்க உள்ள.
ஆ அம்மம்மா இருந்தா
அண்ணா இருந்தாலும் இந்த தீராய் நிர்மிக்கும் சபைக்கு முன்பதாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
என்பதாக நிஜமாலுமா இந்த லைட்டு வெளிச்சத்துல இங்கேயேவா மந்தையிலேவா
ஆ ஆ உண்மையாலுமே ஆமா, அந்த பேரான சபைக்கு முன்பாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா இருந்து
சொல்லுமில்ல ஒரு மாதிரி ஆகுது. நீயும் நானும்
ஆ நீயும் நானும் இந்த லைட்டுக்கு முன்னாடி இருவரும் சேர்ந்து ஒன்னா இருந்து
ஒரு மாதிரியே இருக்குது சொல்லும் போது.
நிஜம்தான்.
சொல்லுவில்லை சொல்லுவில்லை.
ஐயோ உண்மையாலோ நாடகத்தை நடத்துவோமா?
நாடகத்தை நடத்துறதுக்கா இந்த புழுக்கு புழுக்கிற
ஏய் வேற எதுக்கு நினைச்ச?
என்னமோ ஒரு மாதிரியா மார்கழியிலிருந்து ஒரே நாளில கூட
நீ எல்லாம் எனக்கு அப்பனாட்ட.
அப்பனா சார்
ஏ அப்பாவாட்ட அப்பாவாட்ட சரியா?
ஆஹா ராபில அம்மம்மா ஓ இருந்தாலும்
இருந்தாலும் தீபாவளி தெய்வீகமான ராஜசபையும் எதற்காக அலங்கரிக்க விட்டது?
ஆஹா திருநாத்திரி மரிய பெரிய மாரியம்மாக்காக சாமி எனக்கெல்லாம் நான் கேட்கறதில்ல காசு அண்ணா.
ஏய்
முளையில குத்து நூறு ரூபாய் வேஸ்ட் பண்றியே, குத்துற ஒரு பிரயோஜனமா இருக்கட்டும். ஒரு பக்கத்து முளையில குத்து, ஒரு குவார்டருக்கு ஆகும் இப்படி வீணாவது. குத்தி விட்டு ஒரு முளையினாலும் பிடிச்சு விட்டு போங்க. தலைவர் பேரு இந்த அரிசத்தை கூதியாட்டங்குது.
நான் அன்பு பண்பு பாசம் நிறைந்த
முருகேசனா குடும்பத்துல தகராறு வந்துட போகுது.
யாரு மீசுக்காரு
பழைய பழைய சோறு கிடைக்காது காத்தாலைக்கு.
முருகேசையா அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆ ஒரு நூறு ரூபாய் அம்மா இல்லாமல்
ஆமா, அது மட்டும் இல்லாமல் நான் பேரும் மதிப்பு மரியாதை சமர்ப்பணம்
நன்றி வணக்கம். ஒப்ப பேரு இன்று வைத்துள்ள நாடகம் ரேணுகாபத்தின் சம்காரம்.
அப்படியா?
உண்மை. இந்த நாடகத்தில் நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
நான் யார்? எமது பெயர் என்ன?
என்னம்மா?
பாடி சொல்றேன்.
ஓட்டே ஓட்டே ஓட்டே.
அம்மா சித்தனை மதுரை போல.
அம்மா
அடியே
ஏன் அடிப்படாதீங்க, வேலையை முடிச்சுதான் அனுப்பிச்சு விடுறேன்.
ஏய் மண்டை கோளாறு.
உனக்கு என்ன தெரியும் அவங்க எவ்வளவு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறான்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
ஏய் நான் பேர்
வெளியே வந்ததுல இருந்து ஒரு வெளி வெளியே வந்ததுல இருந்து ஒருத்தன் நசுக்கிறான், லாம்புறான், முறுக்குறான்.
இங்க பாடி. நான் வந்து பத்தினி உத்தமி பராசக்தி சரியா?
ஆ நீயா புள்ளல அறுத்துக்கிட்டு செத்து போயிடுவாய். பத்தினி உத்தமி பராசக்தியா?
ஏன் போ என் புருஷனுக்கு போட்ட முந்தாடி நான் யாருக்குமே போட்டதில்ல.
ஓ, மற்றவங்களுக்கெல்லாம் சாக்கு போய் போட்டுக்கோலாட்டுக்கு.
ஏய் தனி முடிச்சவனே.
ஆ அம்மம்மா ரூபி.
அம்மம்மா மச்சு வெளியழகி உச்சமில்லாத ரூபி. அம்மம்மா பச்சை கிளிய போல பருவமங்கை ரூபமாக.
ஆமா.
அடியே நான் தான் லலிதா.
ஓ, நீதான் லலிதா. அம்மா லலிதான்னு சொல்றீங்களே, உன் தாய் தந்தை யாரு?
இப்பேற்பட்டவர்கள் என் பிறப்பின் ரகசியம் என்ன?
யாருக்கு மகளாக?
நான் ஒரு மாநில பிண்டமா, தேவர் பிண்டமா?
யாரம்மா? ஆமாம்மா, நீ ஒரு நீ எந்த புண்டம்மா?
என்னது
கருப்பு கலர்.
அம்மா, ஒரு தாயின்
டேய் கருப்பு கருப்பு
தான் பிறந்தவளா சொல்லுங்கம்மா.
ஏ பெத்தம்பி.
கருப்பு கலர் மூட்டைன்றாங்களா?
ஏ
வாயில திறந்துடாத.
வள்ளி வரியா வள்ளி?
நீ எடுத்து
ஆ, அப்பாங்க.
பரபரத்து பரபரத்து சிலுக்கு.
நான் பாத்துட்டேன், ஒருத்த மட்டும் தான் வெள்ளையாக்குறாங்க. இதெல்லாம் கரையா இருந்தா நானே பாத்துட்டேன்.
எப்படி எப்படி
சரிங்க.
அடியே
அம்மம்மா, உங்க பேரும் லலிதா. அப்படி லலிதாவாக இருந்தாலும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தச வினாடி அங்கத்தில் சுமந்து அவனியிலே பெற்று வா என் மகளே என்று வாரி தழுவி கட்டி முத்தம் கொடுத்த தாய் தந்தை யாரு?
என்னுடைய தாய் தந்தை யாரு? எப்பேற்பட்டவர்கள்?
எப்பேற்பட்டவர்கள்?
ஆமாம்மா, தேவாதி தேவரெல்லாம் ஒன்று கூடி தேவ விரதம் கடினார்கள்.
அம்மம்மா, யாவ அமிர்தத்தை கடைந்தார்கள்.
ஆமாடி, அந்த அமிர்தத்தின் வழியாக பெண்களாக நாங்கள் பிறந்தவர்கள்.
ஏன், எதற்காக? ஆ ஆஹா, நீங்களா? சரி, பெண்களாக பிறந்தன்னு சொல்றீங்களே.
லலிதா, மெலிதா, மேதனை, குமுதனை என்று அக்கா தங்கை சரியாக பத்து பேர்கள் பிறந்தோம்.
ஆஹா,
ஆஹ் இருபத்தி ஏழு பேர்கள் பிறந்தோம்.
ஓ, இருபத்தேழு பெண்மணிகள்.
ஆமாடி.
சரிம்மா, அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அடியே, நான் யாரை திருமணம் செய்தேன்?
திருமணம்? நீயும் கல்யாணம் ஆனவன் தானா?
ஆமாடி,
ஆரம்பத்த முண்டை ஒருத்தி கூட கல்யாணம் ஆகாதவனே வரமாட்டேங்கிறான்.
மாலையிட்ட மணவாளன்,
யார் அந்த மன மனவாளன்?
கூரையிட்ட கொண்டவன், எப்பேற்பட்ட கணவரை திருமணம்.
மணி முகோடு ஒகுரு, பூக்குமணி தெங்குனோடு ஒகுரு. அம்மம்மா, யாரை?
நான் யாரை திருமணம் செய்தேன் தெரியுமா? அவரை பேரை சொன்னால் சக்கர வந்தனையை தேன்மாறி பொழிந்து நாவிலே உணர்ந்தால் எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ அவ்வளவு இனிப்பாக இருக்கும் என்னுடைய கணவனுடைய பெயர்.
ஆஹா, ஐயோ, ஆமா, அவ்வளவு அவரை நினைத்தாவே அப்பேற்பட்டவர் யார்?
ஆமாடி, யார் தெரியுமா?
யாரம்மா?
அடி
அவரை நல்லா இருக்கு. என்ன பண்ண? நீ உக்காந்தா அப்படி இருக்காரு.
சபா சபா.
தூங்க போயிட்டான் பாரு. என்ன அவனுக்கு தூக்கம்?
டீடா.
அப்ப நான் மட்டும் தூங்கலாமா? உனக்கு தூங்கலாம்.
அம்மம்மா, யாரை திருமணம் செய்தீர்கள்? மாலை முடித்த மன்னா வாழன் கட்டிய கணவன் பூசூட்டிய புண்ணியவன் யாரம்மா?
ஆப்பிள் ஆப்பிள் இருந்தாலும் நான் யாரை திருமணம் செய்தேன்? குருச்சேத்திர விழுமுமை ஆண்டு வரக்கூடிய ஆகாய மார்க்கமாக ரதம் செலுத்தக்கூடிய யாரு?
ஆ யாரவர்?
கந்தர்வ மகனை திருமணம் செய்து.
ஓ, ஆகாய கந்தர்வன்.
ஆமா ஆமாம்மா.
சரிம்மா, அவரை திருமணம் செய்து ஆ ஆஹா அம்மம்மா
அப்படி திருமணம் செய்திருந்தாலும் இந்த தினத்திலே அடியே வட புதுமையெல்லாம் கண்டு ரசிக்கலாம் என்று ஆசைப்படுகிறோம்.
கணவராக பட்டவர் உங்களை அனைவரையும் உண்மைதான்.
ஆமா, அழைத்தாரா? அப்படியா? சீக்கிரமாக தங்கைமார்களை மெலிதா, மேதினி, குமுதனி அனைவரும் அழைத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
பிறகு போகலாம்.
ஆ கேளும் சபையோர்களே.
ஓய் ஐயரி அவ அந்த பக்கம் இருக்கு.
ஏண்டா? ஓ, சபையெல்லாம் முன்னாடி இருக்குதா? கேளும் சபை சபையோர்களே, லலிதாவாகப்பட்டவர் தன் தங்கைகளை அழைக்க இதோ மெலிதால் சபை தருவா.
ஆ ஆ.